Welcome to Varshini Vlog. Varshini Vlogகிற்கு எல்லாவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். இப்போ chutney series episode 2 பார்க்கலாங்க. இன்றைக்கி செய்ய போகிறது நல்ல இட்லிக்கு சூப்பரான சைட் டிஷ். எல்லா tiffin ஐட்டம்ஸுக்குமே நல்லா ஆப்டாக இருக்கும். இட்லிக்கு ரொம்பவே சூப்பரான சைட் டிஷ்ஷுங்க. அது வந்து ரோசாப்பூ சட்னி. வந்து வரமிளகா 6 வரமிளகா நான் இந்த மாதிரி தண்ணியில் ஊற போட்டு அடித்தா நல்லா பட்டு மாதிரி நல்லா மையாக அரைஞ்சு வரதுக்கு ஈஸியாக இருக்குங்க. வரமிளகா எடுத்து போட்டு வச்சுருக்கேன். உங்களுக்கு வேணால் கர்நாடகா பெலிகே chilli அது யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை காஷ்மீரி red chilli அதெல்லாம் கலருக்காக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். என்கிட்ட இந்த நார்மல் வரமிளகா தான் இருக்குது, அது 6 போட்டு வச்சுருக்கேங்க. அதே மாதிரி தக்காளி, பழுத்த தக்காளி மீடியம் சைஸ் நாட்டு தக்காளி 5 குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேங்க வாஷ் பண்ணிவிட்டு. அதே மாதிரி சின்ன வெங்காயம் எடுத்தால் டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும், ஆரோக்கியத்துக்கும் ரொம்ப நல்லது. பெரிய வெங்காயம் கூட யூஸ் பண்ணிக்கலாம், ஆப்ஷனல் தான். நான் ஒரு 25 சின்ன வெங்காயம் தோல் உரிச்சு வச்சுருக்கேன். அப்புறம் பூண்டு ரெண்டே ரெண்டு பூண்டு தொலியோடையே வச்சுருக்கேங்க. இது வதக்கணுங்கிற அவசியமே கிடையாது, இன்ஸ்டண்ட்டாக அப்படியே செஞ்சிடலாங்க. இப்போ மிக்சர் ஜார்க்குள்ளே இந்த ஊற போட்டிருந்த 6 வரமிளகாயை சேர்த்தாச்சுங்க. அது கூட தக்காளி, தண்ணி ஒரு சொட்டு கூட விட வேண்டாங்க. தக்காளியும் வெங்காயத்துலேயும் உள்ள தண்ணியே விடும், அது வச்சு அரைச்சின்னு வந்துடலாம். வெங்காயம், குட்டி வெங்காயம் சேர்த்தாச்சு. அதுக்கப்புறம் தோலோட உள்ள 2 பூண்டு. இனிமேல் நமக்கு சேர்க்க வேண்டியது இல்லை, புளி தேவையில்லைங்க. 5 தக்காளியோட புளிப்பே போதும். இனி தேவையான அளவு உப்புங்க, தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இதை நல்லா மையாக பட்டு போல் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு காமிக்கிறேங்க. நீங்களும் அதே மாதிரி அரைச்சின்னு வந்துக்கோங்க. நான் சொன்ன எல்லா இன்க்ரீடியன்ஸும் சேர்த்து மிக்சர் ஜாரில் பட்டு போல் மையாக அரைச்சி எடுத்துன்னு வந்தாச்சுங்க. நீங்கள் அம்மி இருந்தால் அம்மியில் கூட நசுக்கி கொஞ்சம் தண்ணி விட்டு மையாக அரைச்சிக்கலாங்க. இந்த மாதிரி கொழ கொழப்பாக நல்லா அரைச்சிக்கலாம். இப்போ க்யூட்டான ஒரு தாளிப்புங்க, ஒரு க்யூட்டான தாளிப்புங்க. ஒரு இந்த மாதிரி தடுக்கா பேன் ஒன்று எடுத்துக்கோங்க, தாளிப்பு கரண்டி. அதில் நல்லெண்ணெய் விட்டுருக்கேங்க. 2 டீஸ்பூன் அளவு, சின்ன ஸ்பூனில் 2 டீஸ்பூன் அளவு எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு பாருங்க. கடுகுங்க தேவையான, இது வந்து தாளிப்பு கொடுக்குறேங்க சட்னிக்கு. கடுகு உளுந்து தாளிக்க போட்டாச்சுங்க. கருவேப்பிலை இருந்தால் போட்டுக்கோங்க, ஆப்ஷனல் தான். நெக்ஸ்ட்டு ரெண்டே ரெண்டு வரமிளகாங்க இந்த மாதிரி பிச்சு போட்டுக்கிறேங்க. அப்புறம் கொஞ்சமாக பெருங்காயத்தூளுங்க, ஒரு 4 சிட்டிகை. இதெல்லாம் நல்லெண்ணெய் தாங்க இதுக்கு ஆப்டான எண்ணெய். நல்லெண்ணெய் இருந்தால் அதிலே தாளிப்பு கொடுத்துக்கோங்க. எனக்கு பச்சைக்கு அரைச்சிருக்கும். நல்லெண்ணெய் சேரும்போது சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு. இனிமேல் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு காமிக்கிறேன் ஒரு பவுலில். இனிமேல் தாளிப்பு கரண்டி அணைச்சிடலாம். எல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்துருச்சுங்க.
ரோசா பூ மாதிரி நல்லா தகதகன்னு மின்னிட்டு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்க. அந்த க்யூட்டான தாளிப்பு அதுக்கு மேலே கொட்டுறீங்க. இப்போ சூப்பரான இட்லி ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இட்லிக்கு மேலே இது விட்டு சாப்பிட சூப்பராக இருக்குங்க. நாங்கள் டேஸ்ட் பண்ணியும் பார்த்தோம், ரொம்ப நல்லா இருந்ததுங்க. சாப்பிட்டு பாருங்க. இதே மாதிரி மெத்தடில் செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு பிடிச்சிருந்ததுதானா இந்த ரோசாப்பூ சட்னி, red chilli சட்னின்னு இங்கிலீஷில் சொல்லுவோம், தமிழில் ரோசாப்பூ சட்னி அப்படின்னு சொல்லுவோங்க கிராமத்து பக்கத்துலலாம். இதை பச்சையாகவே வச்சு அரைச்சி சாப்பிடலாங்க, ரொம்ப நல்லது. சாம்பார் சின்ன வெங்காயம் உடம்புக்கு ரொம்ப நல்லது, தக்காளி வெங்காயம்லாம் இதெல்லாம் சேர்த்து அரைக்கும் போது டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். அந்த பச்சை வாசனை போகாமல் டைரெக்டாக அந்த ரா டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருக்குங்க. வதக்கி கூட நம்ம செஞ்சுக்கலாம். இது இப்படியே கூட செய்வாங்க கிராமத்து பக்கத்தில். இதே மெத்தடில் செஞ்சு பாருங்க, அளவுகளோட செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக Varshini Vlog subscribe பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு லைக் பட்டன் தட்டிடுங்க, பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. இன்னும் வெவ்வேறு விதமான டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் chutneys வந்துக்கிட்டே இருக்க போகுதுங்க. அதனால் thanks for வாட்சிங்க. இதே மாதிரி இட்லி தோசை கூட இந்த ரோசாப்பூ சட்னி நல்லா தொட்டு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லா இருந்ததுங்க டேஸ்ட்டு. Thanks for வாட்சிங். இன்னொன்று இன்ட்ரெஸ்டிங்கான chutney ரெசிபி வீடியோவில் பார்க்கலாங்க.